நேயர்களே வணக்கம். நான் உங்கள் மார்ஷல். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு எஸ் பி லட்சுமணன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
திடீரென செங்கோட்டையன் அவர்கள் அவருடைய ஆதரவாளர்களுடன் ஆலோசனை நடத்துகிறார். சமீபத்தில் கோபிச்செட்டிப்பாளையம் பக்கம் வழியாக வந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களை அவர் நேரடியாக சந்திக்கவில்லை, அந்த சந்திப்பை தவிர்த்திருக்கிறார். இன்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல அஞ்சாம் தேதி முடிவை அறிவிக்கப் போகிறேன், என்னன்னு சொல்றேன், மனம் திறந்து பேச போறேன் அப்படின்னு சொல்லிருக்காரு. எப்படி பாக்குறீங்க சூழ்நிலை?
மனம் திறந்தாதான் நம்ம பார்க்க முடியும். நம்ம இதில் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லையே. இந்த செங்கோட்டையனை வச்சு எடப்பாடி கூட்டணிக்கு வருவதற்கு முன்பாக பிஜேபி சில வேலைகளை செஞ்சாங்க. டெல்லிக்கு வரவழைச்சாங்க. சென்னையிலேயே சில ரகசிய சந்திப்புகள் நடத்தினாங்களா செய்தி வந்தது. தான் புறக்கணிக்கப்படுவதாக அவர் பல்வேறு நேரங்களில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சொல்லிட்டு தான் இருந்திருக்கிறார். அதன் பிறகு ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் அவரை மேடை ஏற்றினதா அல்லது பிரச்சார வாகனத்தில் ஏற்றிக்கிட்டதா பார்த்தேன் நான்.
ம் ம்
அதை தாண்டி அவர் என்ன முடிவு வச்சிருக்கிறார், என்ன சொல்ல போறாருன்னு நம்ம தெரியாம எதுவும் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. அதில் அஞ்சாம் தேதி பேசட்டும், அப்புறம் நம்ம யூகம் பண்ணலாம், விவாதிக்கலாம்.
ம் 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 இல்ல, இன்னமும் அதிமுக குள்ளன்ற அந்த அதிருப்தி தொடர்ந்துகிட்டு தான் இருக்கா?
அது எப்போதுமே இருக்கு. யாருக்குமே துணிச்சல் வரல. செங்கோட்டையன் தொடர்ந்து காயப்படுறோங்கிறனால இப்படி சொல்றாரா, இல்லை அவர் சொன்ன சில பல விஷயங்களை அவங்க ஏற்க மறுத்தாங்களா நமக்கு தெரியாது. அவர் பேசினாதான் தெரியும். சில பேர் அதை சொல்ல பயந்துகிட்டு தயங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நமக்கு இந்த பலம் போதாதுன்னு எல்லாருக்குமே தெரியும், ஆனா மௌனமா இருக்கிறாங்க. கட்சியை ஒன்றுபடுத்துங்கன்னு எல்லாரும் பேசுறாங்க. எடப்பாடி கிட்ட சொல்ல பயப்படுறாங்க. சொன்னா கட்சியை விட்டு நீக்கிடுவாரு. சொல்றதை அவர் காது கொடுத்து கேட்கறது இல்லை. அதாவது நம்ம ஆட்சியை பிடிச்சிருவோன்னு ஒரு தலைவர் நம்பிக்கையோடு இருக்கிறது ஒரு தன்னம்பிக்கை, தொண்டர்களை உற்சாகப்படுத்தும், அவங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தும்.
ம் ம்
ஆனா இப்பவே ஆட்சியை பிடிச்சிட்டதாவே நினைக்கிறார் அப்படின்னா அது தப்பான ஒரு இது. அது தன்னம்பிக்கை இல்லை, அது தலைக்கணமா மாறும், தப்பு கணக்காகவும் மாறும். சரிதானா? எடப்பாடி தன்னை முதல்ல நாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு யோசிக்கணும். ஒருத்தங்க நாலு தலைவர்கள் வந்து சொல்றாங்கன்னா எதுக்கு சொல்றாங்க? களத்துக்கு போறவங்க, நீங்களும் களத்துக்கு போறீங்க. நீங்க சேலத்துல உங்களுக்கு எப்படி ஊடுருவி பார்க்க தெரியுமோ அது போல அவரவர் மாவட்டங்கள்ல அவரவர் பகுதிகளில் என்ன நடக்குது, என்ன காதுக்கு வருதுன்னு அந்த முன்னாள் அமைச்சர் சொல்ற போது காது கொடுத்து கேட்க தவறுகிறார் எடப்பாடின்னு நான் சொல்லலை. அந்த முன்னாள் அமைச்சர்களே ஆஃப் the ரெக்கார்டா நேரில் சந்திக்கிற போதெல்லாம் பேசுறாங்க, தங்களுக்குள்ள பேசிக்கிற போதும் பேசுறாங்க. ஆனால் எவர் ஒருவருக்கும் அந்த துணிச்சல் இல்லை. அண்ணே நீங்க பண்றது தப்புன்னு சொல்ற துணிச்சல் வரல. அது துணிச்சல் வரணுங்கிறது நம்ம ஏதோ இது பண்ணி விட்றதுக்காக சொல்லலை. தேர்தல் கண்ணு கட்டின தூரத்துல இருக்கு. சரி, இந்த நேரத்துல போய் சொல்லிட்டு நம்ம மாவட்ட செயலாளர் பதவி பறிச்சுட்டா என்ன பண்றது, கட்சியை விட்டு நீக்கிட்டா என்ன பண்றது, ஓரம் கட்டிட்டா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு இயல்பான நியாயமான ஒரு பயம் இருக்கு இது.
ம்
ஆனா ஒட்டு மொத்தத்துல பார்த்தா இந்த சுயநலத்தை தாண்டி ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து, ஏற்கனவே அந்த மாதிரி தான் ஒரு ஆறு பேர் சேர்ந்து போய் பேசினாங்க. அந்த சந்திப்பே நடக்கலைன்னு சொன்ன எடப்பாடி அதுக்கப்புறம் அதை பத்தி கண்டுக்கல.
ம்
செங்கோட்டையன் அதை போட்டு வெளியே பொது வெளியில உடைச்சா நாங்கள் போய் பார்த்தோம், கட்சி நல்லதுக்காக பார்த்தோம் நாங்க. அது போல கட்சி நலனுக்காக நீங்கள் தெய்வமாக மதிக்கிற ஜெயலலிதா ஒரு முறை சொன்னது போல எனக்கு பிறகும் இந்த இயக்கம் நூறாண்டுகள் இருக்கும், அப்படின்னு சொன்னதை நிறைவேற்றுறீங்களே இல்லையோ, அதை அதை நோக்கி பயணத்துல ஒரு முதலீடு எடுத்து வைக்கிறக்காவது இவர்கள் சில காரியங்களை செஞ்சுதான் ஆகணும். சில முயற்சிகளை எடுக்கணும் துணிச்சலோட.
ம்
எடப்பாடிக்கு சில அறிவுரைகளை சொல்லணும், எடுத்து சொல்லணும், பணிஞ்சு கூட சொல்லலாம், பாஞ்சுக்கிட்டு போய் சொல்லணும், சட்டையை பிடிக்கணும்னு நம்ம சொல்லலை.
ம்
அவருக்கு புரிய வைங்க. இப்பவே நூத்தம்பது இடம் ஜெயிச்சிட்ட மாதிரியே இருக்காருன்னு எல்லா மந்திரிகளும் முன்னாள் மந்திரிகளும் சொல்றாங்க. ஆனா அவர்கிட்ட போய் சொல்றதுக்கு பயப்படுறாங்க. நீங்கள் இனிமேலும் இப்படி தயங்குனீங்கன்னா, தாமதிச்சீங்கன்னா, அதான் நான் சொன்னேன், நீங்கள் நம்புகிற ஜெயலலிதாவின் ஆன்மா உங்களை மன்னிக்காதுன்னு சொன்னேன். அது அதிமுகவுக்கு செய்கிற துரோகம்.
ம் இல்ல, இருக்கிற அதிருப்திகள் எல்லாத்துக்கும் ஒரே காரணம் ஒருங்கிணைப்பு இல்லாதது தானே.
அவருடைய பிடிவாதம், எடப்பாடியுடைய பிடிவாதம், ஒருங்கிணைப்பு இல்லைன்றது மட்டும் அது ஒரு காரணம் தான். அப்ப எடுத்து சொல்லும் போது என்ன பார்க்கும், ஒருங்கிணைச்சா இந்த பிரச்சனை வருமேப்பா, இல்லைண்ணே நீங்க ஆல்ரெடி லீகலா புரட்சியாளர் ஆயிட்டீங்க, உங்களை என்டிஏ முதலமைச்சர் வேட்பாளராகவே அறிவிச்சிருக்கிறாங்க, அறிவிக்கிற உரிமை நமக்கு தான், நம்மளே அறிவிச்சிட்டோம், அவங்க வர்றவங்க முதலமைச்சர் பதவி வேணும்னு கேட்கல, ஓபிஎஸ் எனக்கு எந்த பதவி வேணாம், எந்த நிபந்தனையும் இல்லைங்கிறார், தினகரன் நான் போட்டியிடவே இல்லைங்கிறார், அப்புறம் எதுக்குன்னு நீங்க தயங்குறீங்கன்னு இவங்க சொல்ல அனுமதிக்கணும், சொல்றதை காது கொடுத்து கேட்கணும், அதை ஏத்துக்கணும்னு சொல்ல முதல்ல ரிசீவ் பண்ணணும். ஒரு தலைவனுடைய அடிப்படை பண்பு அது. ஏனோ எடப்பாடி அதை செய்ய தாங்குகிறார், அவரும் ஜெயலலிதாவிற்கும் இந்த இயக்கத்திற்கும் துரோகம் செய்கிறாரோ அப்படின்னு தான் சந்தேகப்பட தோணுது.
ம் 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 இல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைச்சு அதிமுகவை பலப்படுத்துறதுன்றது ஆட்டோமேட்டிக்கா இவராக பலப்படுத்திட்டு தானே இருக்காரு.
அப்படி அதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா?
இல்ல, ஓ பன்னீர்செல்வத்தினால பெரிய அளவு ஓட்டு பர்சன்டேஜ் மிஸ் ஆகுதா? சசிகலா அவர்களினால இங்க
அப்படி ஆணைகளைன்னு ஏதோ சொல்றீங்க. அந்த ராமநாதபுரத்துல ஒரு ஆணை மூன்றரை லட்சம் ஓட்டு வரப்போற தேர்தல் உங்களுக்கு வேணாமா?
சார் ஒரு சுயேட்சையா ஒரு தொகுதியில டிடி தினகரன் கூட வாங்கல.
நான் கேட்கிறேன் நான் கேட்கிறேன் நான் நானும் சொன்னது ராமநாதபுரத்தை பற்றி தான் ஆரம்பிச்சேன். தமிழ்நாடு முழுக்க ஓபிஎஸ்க்கு ஒவ்வொரு தொகுதியிலும் லட்சக்கணக்கான வாக்குகள் இருக்கிறதே, அந்த வாக்குகள் உங்களுக்கு வேண்டாமா? அப்படியே கேட்டேன் அப்படியே கேட்டேன். ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் வாங்கிய மூன்றரை லட்சம் ஓட்டுக்கள்ல பிஜேபி கழிச்சிட்டா கூட, இல்ல நாடாளுமன்ற தேர்தல் ஒரு பார்வை பார்த்தவங்களை கழிச்சிட்டா கூட, அவர் வாங்கின ரெண்டு லட்சம் ஓட்டு உங்களுக்கு வேணுமா வேணாமா சொல்லுங்க சார்.
ம்
டிடிவி தினகரனுடைய ஆதரவு உங்களுக்கு வேணாமா? மதுரையில பிஜேபி எப்படி ரெண்டாம் இடம் வந்தது? சிவகங்கையில் எப்படி தேவநாதன் அறிமுகமே இல்லாத சம்பந்தமே இல்லாத தேவநாதன் எப்படி அவ்வளவு ஓட்டு வாங்கினார், லட்சக்கணக்கான ஓட்டு? திருநெல்வேலி எதனால அதிமுக கிட்டத்தட்ட நாலாம் இடம் போச்சு? யாரால? இப்போ ஒண்ணுமே இல்லையா? அப்படி அதான் அப்படி யோசிச்சுக்கிட்டு அவர் தன்னை இப்பவே முதலமைச்சர் ஆகிட்டு தான் நினைக்கிறார். அதுதான் தப்புன்னு நம்ம சொல்றோம்.
ம்
திருப்பி இன்னொரு தோல்வி வந்தால் அதிமுக வீழ்ச்சியை தடுக்க முடியாது, ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போன கதையாயிடும்.
ம் ம்
அப்படி ஒரு துரோக வரலாறுக்கு, ஒரு தவறான வரலாறுக்கு எடப்பாடி ஒரு பிள்ளையார் சொல்லி போடணுமா அப்படிங்கிறது அவருடைய மனசாட்சி தான் யோசிக்கணும்.
இல்ல, இவ்வளோ பேர் வலியுறுத்தியும், கட்சிக்குள்ள இருந்து வலியுறுத்தியும், பிஜேபி வலியுறுத்தியும், காமன் பீப்புள்ஸ், அதாவது அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள் இதுதான் கருத்துன்னு சொல்லியும் எடப்பாடி பழனிசாமி அது இல்லாம வெற்றி பெற முடியும் அப்படின்றத நம்புறாரு.
அப்படின்னு ஏதாவது ஆதாரத்தை காட்டுங்க. இப்படிதானே அவர் நினைச்சு இருபத்தொன்னுல நின்னாரு. சசிகலா வேண்டாம், தினகரன் வேண்டாம்னு எவ்வளவோ சொன்ன பிறகு வேண்டான்னு சொன்னாரா? சொன்னாரா?
இப்ப களம் மாறி இருக்குல்ல சார்.
தன்னம்பிக்கை நான் சொல்றேன் இருங்க சார், இருபத்தொன்னுல சொன்னாரா?
ம்
தன்னம்பிக்கையோட சொன்னாரா? சரி, அமித்ஷாவை எந்திரிச்சு போயிட்டார். சரி, நீங்க உங்க இன்டெலிஜென்ஸ் சொல்லுதுன்னு சொல்றீங்க, நீங்க இது உங்க தேர்தல்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிட்டாரு, ஆட்சியை பறி கொடுத்தார்.
புரியுதுங்களா? அதுல தினகரன் என்ன பண்ணார் அப்படின்றாங்க. இருபத்தி குறைஞ்சது இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஒன்பது தொகுதி அந்த அரித்மேட்டிக் படி அதிமுக தோல்விக்கு தினகரன் காரணமானார். அவருடைய நோக்கம் வரல. தினகரனுடைய நோக்கம் அதிமுக தோக்கடிக்கிறதா இல்ல. நீங்க சேர்த்துக்கல ஒரு தனியா நின்னாரு, தெருவில் நிப்பாரு, இல்ல காய் வேஷ்டியை கட்டிக்கிட்டு காசிக்கு போயிடுவாரா? அவரும் அரசியல்ல நிப்பார்ல. அவரை வெளியே தள்ளுனது நீங்க தான், ஏத்துக்க மாட்டேன்னு சொன்னது நீங்க தான். இருபத்தொன்பது தொகுதியில நேரடியான பாதிப்பு, இம்பேக்ட்னு ஒண்ணு இருக்கு. எத்தனை தொகுதிகளில் அவர் தாக்கத்தை ஏற்படுத்தினார்னு அவர் தான் எத்தனையோ சர்வே நிறுவனங்கள் வச்சிருக்கிறாரு. பழைய முன்னாள் டிஜிபி எல்லாம் கூட இருந்து அறிவுரை சொல்லிட்டு இருக்காங்க. போய் விசாரிக்க சொல்லுங்க. இருபத்தொன்னு தேர்தல் எடுத்து போட்டு பார்க்க சொல்லுங்க.
ம்
தினகரன் ஏற்படுத்திய தாக்கம் என்ன? ஓபிஎஸ் ஒன்னா இருந்தும் கூட, எடப்பாடி பக்கம் ஓபிஎஸ் இருந்தும் தினகரனால் இருபத்தொன்பது தொகுதிகளில் நேரடியாகவும் கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு தொகுதிகளில் மறைமுகமாக தாக்கத்தை ஏற்படுத்தி தோல்விக்கு காரணமானாரே, அந்த தினகரன் நமக்கு வேணுமே அப்படின்னு நினைக்கிறவர் தான் ஒரு தலைவர். தினகரன்ல எந்த ஒரு எக்ஸா இருந்தாலும் ஒய்யா இருந்தாலும் தனி இயக்கத்திலிருந்து போன அவரும் இடதுசாரியோ இல்ல தீவிரவாத இயக்கத்தை சேர்ந்தவரோ இல்ல, அதிமுக காரர் தினகரன். முதல்ல அதை புரிஞ்சுக்க சொல்லணும். சரி, தன்னம்பிக்கையோட எதிர்கொண்டார், ஒரு கணக்கு போட்டார், வாழ்த்து சொன்னாங்க, அவரும் நின்னார், தோத்துட்டார். அதை ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு அதற்கு அடுத்து வந்த இருபத்தி நாலு தேர்தலில் எல்லாரும் ஒன்னா இருங்கன்னு போய் சொல்றாங்க, கேட்கல. பிஜேபி இருந்த பிஜேபி விட்டுவிட்டு வெளியில வந்தார். நாற்பதுக்குள்ள எத்தனை தொகுதி ஜெயிச்சாரு? வாயை திறந்து பேசுங்க சார்.
ஒண்ணு கூட இல்ல.
அது பேரு ஆளுமையை நிரூபிச்சிட்டாரா?
வெற்றி தோல்வி அரசியல்ல சகஜம் சார்.
தன்னம்பிக்கை, வெற்றி, அது எது சகஜம்?
வெற்றி தோல்வி.
வெற்றி தோல்விதான் சகஜம், தோல்வி மட்டுமே சகஜம் அல்ல. எடப்பாடி தலைமையேற்று ஒரு தேர்தல் இல்லாத வென்றிருந்தால் இந்த பேச்சே வந்திருக்காது. இடைத்தேர்தலாகட்டும் எந்த தேர்தலாகட்டும், சரியா?
ம்
அப்ப மூணாவது முறை நான் திருப்பி தன்னம்பிக்கையோட நிற்கிறேன் அப்படின்னு சொன்னா அது முட்டாள்தனமாக பார்க்கப்படும். ரிசல்ட் அப்படி மட்டும் நெகட்டிவா போச்சுன்னா அவருடைய அவருடைய அரசியல் வாழ்க்கை முடியறதை பத்தி யாரும் கவலைப்பட போறல. கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தி ரெண்டு வயசு ஆயிருக்கும் அப்போ அவருக்கு. அதிமுக பத்தி நீங்க கவலைப்பட மாட்டீங்களா? இந்த கேள்வி வருமா வராதா ஒரு ஒரு அதிமுக தொண்டன் மனசுல?
ம் ம் இல்ல, அவர் தரப்புலயும் ஒரு நியாயம் இருக்குல்ல.
அதைத்தான் அவர் யோசிக்கணும்னு சொல்றோம்.
அவர் இப்போ நிர்வாகிகள்லாம் கூட சொல்ல, பொதுச் செயலாளர் இனிமே அதை மாத்த முடியாது, எல்லாம் அங்கீகரிக்கப்பட்டார், ஓகே. இவங்க அவங்க ஸ்டாண்ட்லயே அப்படியே இருந்தா ஓபிஎஸ் நான் தான் ஒருங்கிணைப்பாளர், சசிகலா அவர்கள் நான் தான் பொதுச் செயலாளர், சசிகலா அவர்கள் பொதுச் செயலாளர் தான் அறிக்கை விடுறாங்க,
அப்படின்னு எங்க சொன்னாங்க? இல்ல அது ரைட்டுப்பா. நேத்து என்ன நேத்து என்ன சொல்லியிருக்காங்க? சசிகலா நேத்து விட்டு அறிக்கையை படிச்சீங்களா?
ஒருங்கிணைன்னு சொல்லியிருக்காரு.
அதுக்கு என்ன அர்த்தம்? உட்காந்து அதுக்கு அதுக்கு முதல்ல உட்காந்து பேசணும்.
எல்லாத்தையும் விட்டுட்டு நான் ஒருங்கிணைன்னு சொல்றேன்.
அவராகவே நினைச்சுக்கிறதா அப்படி? சரி, ஓபிஎஸ் எனக்கு எந்த நிபந்தனையும் இல்லை, எனக்கு எந்த பதவியும் வேண்டாம்னு சொன்னாரு, அந்த அறிக்கையை படிச்சீங்களா நீங்க?
கேஸை வாபஸ் வாங்கணும்ல.
எல்லாரும் அப்புறம் உட்காந்து பேசணும்ல. அப்படி போனை போட்டு பேசினாரா இல்ல பத்திரிகையில பேட்டி கொடுத்துருக்காரா எடப்பாடி?
இல்ல வாபஸ் வாங்கிட்டா
எடப்பாடி பத்திரிகையாளரிடம் பேட்டி கொடுத்திருக்காரா? ஓபிஎஸ் வழக்குகளை வாபஸ் வாங்கினால் நான் பரிசீலிக்க தயார் சொல்லியிருக்கிறாரா? வாயை திறந்து பேசுங்க சார், வாயை திறந்து பேசுங்க சார்.
இல்ல.
அப்புறம் எப்படி சார் நீங்க அதை எப்படி பேசலாம் சொல்லுங்க. ஆனால் ஓபிஎஸ் பத்தி ஏதாவது கேட்க வந்தா அது முடிந்து போன கதை, அது ஓப்பனா சொன்னாரா? அதுதான் நமக்கான ஆதாரம். யூகத்தை நீங்களும் நானும் ஓரளவு பேசலாம், அதை ஆதாரமா எடுத்துட்டு பேச முடியாது. ஓபிஎஸ் பத்தி கேட்டால் அது முடிந்து போன கதைன்னு சொல்றாரே தவிர அவர் வழக்குகளை வாபஸ் வாங்கினால் நான் சேர்த்துக் கொள்ள தயார்னு சொல்லியிருக்கிறாரா?
ம் ம்
இல்ல பரிசீலிக்க தயார்னா சொல்லியிருக்கிறாரா? சசிகலா நேற்று விட்ட அறிக்கையில கட்சி ஒன்றிணையணும், அந்த ஒன்றிணைற கட்சிக்கு நான் தான் போச்சு, அந்த அறிக்கையில தான் ஒரு வாசகம் இருக்கா? தினகரன் என்ன சொல்லியிருக்கிறார்? நான் தேர்தலையே போட்டியிடலைன்ட்டார்.
புரியுதுங்களா? அப்ப முதலமைச்சர் பதவிக்கு உங்களை எங்க இருந்து திரட்டு வந்துச்சு?
ம்.
உங்களுடைய பொதுச்செயலாளர் பதவி வேணும்னு யாராவது ஒருத்தராவது முன் நிபந்தனை விதிச்சிருக்காங்களா? சொல்லுங்க, அவங்களை தூக்கி தூரம் போடுங்க.
ம்.
எடப்பாடியோட பயம் நியாயமானதுன்னு நானும் சொல்லுவேன்.
ம்.
சரி, இன்னும் நீங்க பயந்துகிட்டே இருக்கிறதுக்கு நீங்க என்ன கட்டிலம் காளையா இளம் காளையா? நான் கிண்டலா சொல்லல. நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு தான் எடப்பாடினா இரு பாத்துக்கலாம், நான் ஒரு இருபத்தஞ்சு வருஷம் அரசியல் பண்ணுவேன் பாத்துக்கலாம்னு சொன்னா நம்மளும் வாழ்த்து சொல்லலாம். நீங்களும் எழுபது வயசை தொட்டுட்டீங்க. எதிர்காலத்தை பத்தி பய யோசிக்கன்னு சொல்றோம். அண்ணா திமுக என்கிற தமிழ்நாட்டுக்கு அவசியமான இயக்கம் நல்லா இருக்கணுங்கிற அந்த அடிப்படையில சொல்றேனே தவிர, எடப்பாடி தலைமையில இருந்தா நமக்கு என்ன, சசிகலா இருந்தா நமக்கு என்ன வந்தது?
ம். ம்.
அது எல்லா போராட்டத்தையும் வென்று ஒரு இடத்துல வந்து உட்காந்துட்டார்ல. லீகலா, கட்டமைப்பு ரீதியா, நிர்வாக ரீதியா கட்சியை கட்டுக்குள்ள கொண்டு வந்த பிறகும், அதன் பிறகும் அதுக்கு போதுமான தேர்தல் பலம் கிடைக்கல, வெற்றி பெறுகிற அளவுக்கு பலம் கிடைக்கலன்னு நிரூபணமான பிறகும் நான் யாரையும் சேர்க்க மாட்டேன்னு சொன்னா அப்போ அவருடைய நோக்கம் திமுகவை வெற்றி பெற செய்யறது தானோன்னு ஒரு சந்தேகம் வரதான் செய்யும்.
இல்ல, அப்படிப்பட்டவரா பொதுச் செயலாளராக இருப்பார்.
அப்புறம் என்ன, அப்ப எதுக்கு என்ன வேற மாற்று சொல்லுங்க.
அதுக்காகவா ரோடு ரோடா போறாரு திடீர்.
அப்ப மாற்று சொல்லுங்க. ரோடு ரோடா போய் நம்மளால ஜெயிக்க முடியல. போன இருபத்தொன்னு தேர்தலில் இருபத்தி நாலு தேர்தலில் எடப்பாடி வீட்டுக்குள்ளே முடங்கியிருந்தார்.
இல்ல, இவங்களை உள்ள விட்டுட்டா பிறகு நம்ம பதவிக்கு ஒரு பய இது அச்சுறுத்தல் வந்துருமோ அப்படின்ற ஒரு பயம் வர்றது இயல்பு தானே. அந்த ஆதரவாளர்கள் உள்ள வருவாங்க, அவங்களுக்கும் அவங்களுக்கும் அதிமுக தொண்டர்களும் ஜெல்லா.
அப்படி அதை பேச சொல்லணும்ல. அது அது அல்ல. அப்படி அவர் நினைச்சாருன்னா அதுக்கு போய் அவருக்கு அப்படியே கொஞ்சம் பயப்படாத ராஜா அப்படின்னு தோல்ல தடவி கொடுக்குற வேலை நம்ம வேலை இல்லை.
இல்ல ஏற்கனவே
வெளியில நடக்கிற சம்பவங்களை விவாதிக்கிறது, கருத்துக்களை சொல்றது மட்டும் தான் நம்ம வேலை. அதுக்கு மேல பயந்தாருன்னா அது
இல்ல சார், பிராக்டிக்கலா ஏற்கனவே ஒரு தடவை பிளவுண்டு மறுபடியும் சேர்ந்த பிறகு இருந்த நெருடல்களை பார்த்தோம். மைத்ரேயனே சொன்னாரு, அணிகள் இணைந்தாலும் மனங்கள் இணையவில்லை. பிராக்டிக்கலா அது ஜெல் ஆகாதுல்ல, பிரச்சனைகள் தான்.
அப்படி ஜெல்ல ஆகலைன்னு சொல்லிட்டு ஒரு ஜெயிச்சுட்டா இவங்களை பத்தி பேச்சே வராது. தொடர் தோல்விகள்னா கட்சி எங்க போகுதுன்னு கட்சியை நினைங்கன்னு தான் நான் சொல்றேன். திருப்பி எடப்பாடி நீங்க சொல்ற பாயிண்ட் அவருக்கு பாதிப்பு வருமே அவருக்கு பாதிப்பு வருமே தான் நீங்களே கவலைப்படுறீங்க. கட்சியை பத்தி ஒருத்தரும் கவலைப்படுறது இல்லை. துரதிருஷ்டவசமானது அது.
இல்ல, தலைமை இல்லைனாலும் கட்சி ப்ராப்பரான தலைமை இல்லைனாலும் கட்சி.
அப்ப புரியுது இல்ல? புரியுது இல்ல? யோசிங்க.
ம்.
கட்சி தலைமையை தூக்கி தினகரன்ட்ட கொடுங்க, ஓபிஎஸ் கொடுங்கன்னு யார் சொன்னா? காது கொடுத்து முதல்ல கேளுங்கன்னு தான் தங்கமணி வேலுமணி எல்லாம் சொன்னாங்க. அதுல வெறுத்து போய் தான் தங்கமணி எல்லாம் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறார். கட்சியை விட்டு போகல, அமைதியா இருக்கிறாங்க. ரொம்ப ஆக்டிவா எல்லாம் பெருசா இல்ல. வேற வழி இல்லாம வேலுமணி போய் திருப்பி பேசுறாரு.
ம். ம்.
எடப்பாடியோட கொஞ்சம் சகஜமா இருக்கிறார்.
ம்.
யாரோ ஒருவர் இல்ல, அவங்க கட்சி தலைவர் தான் கூட போறான்னா என்ன, யாரும் சேரக்கூடாது சேர்ந்திருக்கிறார் அப்படி சொல்லல. எல்லாரும் ஒரு இடம் சொல்லி பார்த்தாங்க, அவர் கேட்கல, எல்லாம் அமைதி ஆயிட்டாங்க. அந்த அமைதி நீடித்தால் எல்லோரும் சேர்ந்து அதிமுகவுக்கு ஒரு என்ன சொல்றது புதைகுழியில் தள்ள தயாராகிறாங்களோன்னு ஒரு பயம் இருக்கு எனக்கு. ஏன்னா தமிழ்நாட்டுடைய நலனுக்கு திமுக அதிமுக இரண்டு கட்சிகள் பலமா இருந்துகிட்டு இருந்தாதான் நல்லது. ஆயிரம் குறைபாடுகள் இருந்தும்.
வெற்றிக்கு அவர்கள் உதவுவார்கள் இருந்து தெரிந்தால் யாரும் அவங்களை விட மாட்டாங்க. மேபி மொத்த பேரும் சேர்ந்தா ஒரு பர்சன்டேஜ் ஓட்டு வருமா? மூன்று பேரும்
ஏதோ சொன்னீங்க, ஏதாவது ஒரு ஆதாரம் காட்டுங்க. மூணு பேர் சேர்ந்து ஒரு பர்சன்ட் எனக்கு ஆதாரத்தை காட்டுங்க. கேட்கறது சும்மா வாய்க்கு வந்தபடி கேட்கக்கூடாது. ஏதாவது ஒரு ஆதாரம் காட்டுங்க. சார், தினகரன் போன தேர்தலில் ஒண்ணு கூட வாங்கலையே சார்.
இல்ல கூட்டத்தை பெருசா.
நான் கேட்கறது கூட்டத்தை விடுங்க சார், நீங்க வாக்கு சதவீதம் சொல்றீங்களே, நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கி எவ்வளவு இருக்குன்னு தினகரன் எவ்வளவு வாங்கினா சொல்லுங்க. சொல்லுங்க சார்.
ம்.
பத்தொன்பதுல எவ்வளவு பெர்சன்டேஜ் வாங்கினாரு, இருபத்தொன்னுல எவ்வளவு பெர்சன்டேஜ் வாங்கினாரு? இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலே மூன்றரை பெர்சன்ட் வாங்கியிருக்கிறாரு.
ஓபிஎஸ் இது மாதிரி நாலு பேர் கூட இல்லைன்னு சொன்னீங்க. மூன்றரை லட்சம் ஓட்டு யாரு போட்டா? அஞ்சு ஓபிஎஸ் எடுத்துட்டு போய் ஆறு ஓபிஎஸ் போய் நிறுத்த வச்சிங்க. அவன் தேடி பிடிச்சி பலாப்பழத்துக்கு தான் ஓட்டு போட்டான். பக்கா கிராமங்கள் நிறைந்த தொகுதியில நீங்க பண்ற அரசியல் சித்து விளையாட்டுகளை எல்லாம் இடது கையால் இடது காலால் உதைத்து தள்ளிவிட்டு தள்ளி விட்டுட்டு பலாப்பழத்தை பார்த்து ஓட்டு போடுறாங்கன்னா அந்த அளவுக்கு உங்கள் மீதான வெறுப்பு இருக்கு. எடப்பாடி செய்த சேஷ்டைகள், அரசியல் சேஷ்டைகள், புரியுதுங்களா? அதே அதிமுக காரன் தான் ஓபிஎஸ்க்கு ஓட்டு போட்டிருப்பான். மூன்றரை லட்சம் பேர் யாரு? பிஜேபியினுடைய அதி தீவிர ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்த தொண்டர்களா? சொல்லுங்க சார், பேசுங்க.
ம். இல்ல, இப்போ இதுக்கு முன்னாடி திமுக கூட நாற்பது தொகுதியிலையும் தோல்வி அடைஞ்சிருக்கு.
ஆமா, தோல்வி அடைஞ்சிட்டு அடுத்த ஆட்சிக்கு வந்த வரலாறு இருக்கு.
ஒரு நிறைய தோல்விகள்லாம் அடைஞ்சிருக்கு. ஒருங்கிணைப்பு இல்லாது மட்டுமே தோல்விக்கு காரணம்னு சொல்ல முடியுமா?
அதுவும் ஒரு காரணம் வரும் அது.
மேஜர் ஃபேக்டரா?
ஆமா, நீங்க அவங்க ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றீங்க. அந்த தினகரனோ ஓபிஎஸ்ஓ ஒரு இதுலயும் இல்லை, ஒரு ஆயிரம் ஓட்டு கூட வாங்கலைன்னு சார். பத்த ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பத்தாயிரம் ஓட்டு கூட வாங்கல, இவங்களே சேர்க்க சொல்லி ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைப்புன்றிய அப்படின்னு சொன்னா ஆதாரத்தை வச்சுட்டு நம்மள மாதிரி ஆளுகள் பேசாம இருக்கலாம். அதுவும் ஒரு காரணம்னு சொல்றோம். ஆயிரம் ஓட்டு கூட தினகரன் வாங்கிருக்கட்டுமே, அந்த ஆயிரம் ஓட்டு உங்களுக்கு வேணாமா? அப்படி என்ன சார் ஆணவம்? அப்படி என்ன தலைக்கணம்? நீங்க யாரு? அந்த கேள்விகள்லாம் பேச ஆரம்பிச்சா சமாதானத்தை நோக்கியே போகாது. எல்லாத்தையும் மறந்துட்டு தானே எந்த தியாகத்துக்கும் தயார்னு ஓபிஎஸ் சொல்றாரு. யோசிச்சா அவங்களுக்கு நல்லது.
அதிமுக அப்படின்ற கட்சி தலைவன் என்ற ஒரு ஐடென்டிட்டியில மட்டுமே இந்த இத்தனை ஆண்டு காலமா வெற்றியை பெற்று வந்திருக்கு.
ஆமா ஆமா,
எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா, அந்த ஒரு ஐடென்டிட்டியை எடப்பாடி பழனிசாமி கிரியேட் பண்ண முயற்சிக்கிறார் போல.
இது வரைக்கும் முயற்சி பண்றாரு, அவருக்கு இது வரைக்கும் வெற்றி கிடைக்கல. மக்கள் இன்னும் அவரை ஏத்துக்கல. ஏத்துக்கிட்ட இப்போ ஸ்டாலின் கலைஞருக்கு பிறகு ஸ்டாலின் தலைவரானார். கிட்டத்தட்ட மூணு பொது தேர்தலில் ஜெயிச்சு காமிச்சாரு. எடப்பாடி ஏதாவது ஜெயிச்சு காமிச்சா மக்கள் ஏத்துக்கிறாங்கன்னு நம்ம சொல்லலாம்.
அது எதிர்கட்சியினோட பலவீனமும் ஒரு பெரிய காரணம்
இல்ல, ஆயிரம் காரணம் இருக்கட்டும் சார், மக்கள் உங்களை ஏத்துக்கிட்டாங்க, ஏதாவது ஒரு ஆதாரம், ஒரு ஒரு காரணத்தை சொல்லுங்க, ஒரு ஆதாரத்தை காட்டுங்கன்னு சொல்றேன்
இல்ல. ஒரு பத்திரிகையாளரா நீங்க ஏத்துக்கல, அந்த இடத்த அவர் பிடிக்கலன்னு நினைக்கிறீங்களா?
சார். அதுக்கு ஒரு ஆதாரத்தை காட்டுங்கிற மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவர்களுக்கு ஏதாவது ஒரு தரவு சொல்லுங்க சார்.
கட்சியை பிடிச்சிட்டாரு.
அதுக்கு பேர் மக்கள் ஏற்றுக்கிட்டார். அதிமுக தொண்டர்களை சட்டங்கள், நீதிபதிகள், தேர்தல் ஆணையம், ஒரு காலத்துல பிஜேபி எல்லாம் சேர்ந்து தான் அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறார். பிஜேபி ஒரு சின்ன சில்மிஷம் பண்ணா அடுத்த நாள் அந்த சீட்ல இருந்து உட்கார முடியாது. சரியா?
செங்கோட்டையன் கூட நிறைய நிர்வாகிகள் அதிருப்தியில தான் இருக்காங்களா?
அது தெரியும். நான் என்ன வச்சு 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 பாக்குறதா இல்லை, உட்காந்து பேசுங்க.
ம்
அதிருப்தி இருக்கு, அதிருப்தி. இப்ப ஆறு முன்னாள் அமைச்சர் போய் பார்த்தாங்க, அதிருப்தியில போய் பார்த்தாங்க. எடப்பாடி மீண்டும் முதலமைச்சர் ஆகணும்னு போய் பார்த்தாங்க. அண்ணே நீங்க முதலமைச்சர் ஆகணும்னு சொல்றீங்க, நீங்க ஆகணும்னா சவுத்துலயும் டெல்டாலையும் கட்சி காணாம போயிட்டு இருக்குன்னு போய் சொன்னாங்க. நாடாளுமன்றத்தில் முடிஞ்ச பிறகு திருநெல்வேலியில நான்காம் இடம் போற கட்சியா சார் அதிமுக? மூணாம் இடம்பாங்க. நான் ரெண்டாயிரம் ஓட்டு கம்மியாக இருந்தா நாம் தமிழருக்கு கீழே போயிருக்கோம் அந்த கட்சி. அப்படி பலவீனமான கட்சியா திருநெல்வேலி மண்டலத்துல? அந்த வரலாறு என்னன்னு போய் கேட்க கேட்டு பார்க்க சொல்லுங்க எடப்பாடியை.
ம் இந்த இதெல்லாம் கத்துக்கிட்டு தான் இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார். ஏழு எட்டு மாசத்துக்கு முன்னாடி.
பண்ணட்டும், இது போதாதுங்கிற நம்ம கூட்டம் கூடுதுன்னு நம்ம சொல்லலாம். ரைட்டு, வாழ்த்து சொல்லிட்டு அமைதியா இருப்போம். சரி, இன்னொரு முறை தோல்வி வந்தால் என்ன அரசியல் விட்டே விலகுறேன்னு சொல்லுவாரா எடப்பாடி? அந்த சவால் விடுறதுக்கு நமக்கு உரிமை கிடையாது, அதிகாரம் கிடையாது. நான் கேட்கிறேன்.
எம்ஜிஆர் இருந்தப்ப பல ஆண்டுகளும் திமுக ஆட்சிக்கு வர முடியல சார்.
சரி, அதனால என்ன சொல்ல வரீங்க?
வந்தாங்கல்ல, திருப்பி திருப்பி மீண்டு வந்தாங்கல்ல.
வரணும், வர வைங்கன்னு தானே நம்ம சொல்றோம். அந்த காலகட்டம் வேற. எம்ஜிஆரே இருந்தாலும் இப்ப தலைகீழான்னு தண்ணி குடிச்சா ஜெயிக்க முடியும், ஜஸ்ட் லைக் ஜெயிக்க முடியாது. அதை புரிஞ்சுக்கோங்க. இன்னொன்று சொல்லட்டுமா, அவ்வளோ பெரிய மக்கள் செல்வாக்கு இருந்தும் கூட ரெண்டு மூணு தேர்தல் எடுத்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வெற்றி பெற்றது நூற்றி முப்பது ப்ளஸ்ஸாக தான் இருந்துட்டு இருக்கும். அவ்வளோ பெரிய செல்வாக்கு இருந்தால் இரநூறுலாம் அவர் தொற்றுக்கணும்ல. அப்படி எடுத்தாதான் மக்கள் தலைவர் அப்படின்னு இல்லை. தோல்வி அடைந்த தேர்தலின் போது ஒரு மக்கள் மனங்கள் இடம்பெற்றுட்டு தான் இருந்தார். அது வேற, தேர்தல் வெற்றிங்கிறது வேற. எடப்பாடி ஒரு தடவையாவது ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டா இல்லையே அவங்க இல்லாமே நான் பண்ணி காமிச்சேனே அப்படின்னு தான் சொல்லணும். இத்தனைக்கு பிஜேபி எவ்வளோ உதவி பண்ணாங்க. இருபத்தொன்னு தேர்தலில் சசிகலாவை விரட்டி ஒரு அறிக்கை விட வச்சாங்க. அரசியலை விட்டு விலகுறேன்னு சொன்னாரா? அவர் பெங்களூர்லேருந்து வந்த காட்சியை யோசிச்சு பாருங்க, அந்த எழுச்சியை.
இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேல
அதை பார்த்து மிரண்டு தான் அவங்கள தலையிட வேணாம்னு சொல்லுங்க. இவ்வளவெல்லாம் பண்ணி கொடுத்தது பிஜேபி. அவ்வளவெல்லாம் பண்ணி கட்சியை ஆட்சி இழந்தது தான் ரிசல்ட். ரிசல்ட்டை தான் நம்ம பார்க்கணும். அறுபத்தாயிரம் இடம் ஜெயிச்சிட்டாங்களே சார், எப்படி சார் ஜெயிச்சிங்க? இருந்த ஆட்சி இழந்துங்கிறதா சார் ரிசல்ட்டு. அறுபத்தாறு பிடிச்சி உங்களை வந்து துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துட்டாங்களா அறுபத்தாறோட ஜெயிச்சதுக்கு? புரியுதா நான் சொல்றது? முதல்ல நிரூபிக்கட்டும். நிரூபிக்க முடியலங்கிறனால தான் எல்லாரும் இன்னொரு இடம் விட்டாச்சுன்னா போச்சுன்னு எல்லாரும் பதறாங்க, தனித்தனியா சொல்ல பயப்படுறாங்க.
சசிகலா அவங்களுக்கு ஒரு தனி செல்வாக்கு இருக்குன்னா அதை நிரூபிச்சிருக்கணும்ல. நான் ஒருங்கிணைப்பேன், நான் செய்வேன், நான் கொண்டு போவேன்னு சொல்லிட்டு இல்ல அவங்க இப்ப ரெக்வஸ்ட் மாதிரி வைக்க ரெக்வஸ்ட் மாதிரி வைக்க ஆரம்பிச்சு.
சரி சொல்லணும், அவங்க என்ன செய்யறாருன்னு பார்ப்போமே. அதை நீங்க சசிகலாட்ட தான் கேட்கணும். போய் சசிகலாட்ட தான் போய் கேட்கணும். என்னம்மா இப்படி சொல்லிட்டு இருக்கீங்களே, என்னம்மா பண்ண போறீங்க அப்படின்னு போய் கேளுங்க. அவரை போய் கேளுங்க.
ம் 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 நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க.
எனக்கு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லையா? இல்லை.
நன்றி சார்.
நன்றி.